வணக்கம். தமிழ் ஆளும் வலையொலியில் பேசுறது குளோரியானி, நாம் தமிழர் கட்சி. அதாவது மாநாடை குறித்து பெருமையாக பேசி நாம் வந்து வெற்றி வெற்றின்னு கொஞ்சம் சந்தோஷப்பட்டா இந்த வன்னிக்குட்டிக்கு அது சார்ந்த கட்சிகளுக்கு அள்ளக்கைகளுக்கு தாங்காது. ஏற்கனவே இப்போதான் ஒரு காணொலியில் பேசி முடித்தேன். இவங்கெல்லாம் எவ்வளோ ஆவலாக வந்து இந்த மாநாடு எப்படியாவது கலைஞ்சிரும், மாடு மா ஆடு மாடு ஒன்றுக்கு ஒன்று கலைஞ்சி ஏதோ ஒன்று பெருசாக நடக்க போகுது, இதை வச்சு நாம் வந்து நிறைய அல்வா கிண்டலான்ட்டு ரெடியாக இருந்தவங்களுக்கு ஒன்றுமே கிடைக்கல. இப்போ ஒன்றும் கிடைக்காத உடனே இந்த வன்னிக்குட்டி ஒன்றை தூக்கிட்டு வந்துடுச்சு. இது மொத்தத்தில் ஜாதி வெறி, ஒரு ஜாதி வெறி அப்பட்டமாக தெரிகிறது. ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்காக பேசுறது, குலத்தொழிலாக கொண்டு வராரு. இப்ப என்ன சொல்ல வர்றீங்க? இப்ப மா ஆடு மாடெல்லாம் அப்போ உலகத்துல இருந்து எடுத்துருவோமா? விவசாயத்தை அடியோட எடுத்துருவோமா? நான் ஒண்ணு தெரியாம தான் கேட்கறேன். வன்னி அரசு அவர்களே, உங்க கட்சியில யாருமே ஆடு மாடு வளர்க்கலையா? யாருமே விவசாயம் செய்யலையா? அப்ப அது குலத்தொழிலா? நீங்க ஜாதியை பத்தி எல்லாம் ஜாதிய ஜாதிக்காக பேசுறாரு, ஒரு சமூகத்துக்காக பேசுறாருலாம் நான் கூசாம சொல்லாதீங்க. உங்க கட்சி உருவானதின் நோக்கம் என்ன? யாருக்கு ஜாதி வெறி? யாருக்கு சமூக வெறி? நாங்க பிதுக்கப்பட்டோம், நசுக்கப்பட்டோம், உண்மையிலே நடந்துச்சு, இல்லைன்னு சொல்லல. இன்னைக்கு ஒதுக்கப்பட்ட, புறக்கணிக்கப்பட்ட, பின்தங்கிய பட்டியலின மக்களுக்காக நீங்க மாநாடு நடத்தல. ஆனா எங்க அண்ணன் சீமான் அவர்கள் தான் சமூக நீதி, பஞ்சமர் நில மீட்பு, பட்டியலினத்தவருக்கான நீதின்னு சேர்த்து ஒரு பெரிய மாபெரும் கூட்டத்தை நடத்த நடத்தி முடிச்சாரு. இப்பதான் கொஞ்ச நாள் நாட்களுக்கு முன்பதாக தான். ஆனா நீங்க எல்லாம் சும்மா வாயையும் எல்லாத்தையும் பொத்திட்டு ஜால்ரா போட்டுட்டு தான் திமுகவின் கொத்தடிமைகளா தான் இருந்தீங்க. அதனால உங்க நீங்க நெருக்கப்பட்டதையும், நீங்க உங்களுடைய சமூகம் புறக்கணிக்கப்பட்டதையும், உங்களுடைய சமூகம் ஏற்றத்தாழ்வுகளில் சிக்கி தவிச்சதையும் உணர்ந்து பேசுறவரு, உணர்ந்து அவர்களுக்காக இன்னும் குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறவர் நான் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள். நீங்க நாங்கெல்லாம் நசுக்கப்பட்டோம், புறக்கணிக்கப்பட்டோம், பிதுக்கப்பட்டோம்னு சொல்லி அந்த சமூகத்துக்காகவே ஒரு கட்சியை ஆரம்பிச்ச அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இன்னைக்கு சமூக அநீதி செய்கின்ற, உங்கள் சமூகத்தை புறக்கணிக்கின்ற, உங்கள் சமூகத்தை துச்சமாக மதிக்கின்ற, உங்களுடைய விசிகா கொடிகளையே ஏற்ற விடாத, அதை தடுக்கின்ற, விசிகா கொடிகளை ஏற்ற ஏற்றினால் பிடுங்கி போடுகின்ற, காவல்துறையால் அடக்குமுறைகளை ஏவுகின்ற ஒரு கட்சிக்கு துதி பாடிட்டு கொத்தடிமைத்தனம் பண்ணிட்டு நீங்க சமூகத்தை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு இதே இல்லை. நீங்க உண்மையிலே நல்ல அரசியல் செய்வர்களா இருந்தா நீங்க உங்கள் சமூகத்துக்காகன்னு ஒரு கட்சி அண்ணன் திருமாவளவன் ஆரம்பிச்சு நீங்க அதுல வந்து என்ன செயலாளரா துணை பொதுச் செயலாளராவோ இருக்கக்கூடாது. அனைத்து மக்களுக்குமான ஒரு அரசியல் பண்ணியிருந்தீங்கன்னா நியாயம். நீங்க ஆரம்பிச்சதே உங்கள் சமூகத்துக்காக சுயநலமா சுயநலமா உங்கள் சமூகத்துக்குன்னு ஆரம்பிச்சு உங்கள் சமூகத்துக்குன்னு எதுவுமே செய்யாம திமுக கொத்தடிமையா இருந்து பொட்டி வாங்குறதும் சீட்டு வாங்குறதும். இதுல வேற திருமாவளவன் அண்ணன் வந்து சமீபத்துல பேட்டி கொடுத்திருந்தாரு, அதிமுக எங்கள் தோழமை கட்சி, அது வந்து ஜெயலலிதா அவர்களுக்கே தெரியும், நான் பிரிந்து திமுகவுக்கு வரும்போது தம்பி எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்னு சொன்னாரு, அப்படி இப்படின்னு பயங்கரமா புலங்காகிதம் அடைஞ்சிருந்தாரு. ஆமா ஆமா, உங்களுக்கு அதிமுக தோழமை கட்சி தான். ஏன்னா அது ஏற்கனவே நீங்க இருந்து கொத்தடிமையா இருந்த கட்சி, திருப்பி அப்படி திமுக வந்து கொஞ்சம் அதை விட பெட்டி கூடுதலா தருதுன்னா உங்களுடைய ஓனர் வந்து அங்க ஜம்ப் ஆயிட்டாரு. இப்படி உங்களுக்கு அதிமுக திமுகன்னு பண முதலைகளின் பண பெட்டியில கொஞ்சம் வாங்கிக்கிறதுக்கு ஏதுவா நீங்க தவிக்கிறதுக்கு வேணும். அதனால அதை பகைச்சிக்க மாட்டீங்க. அதிமுக உங்களுக்கு தோழமை கட்சியா தான் எப்பவுமே இருக்கும். அதிமுகவுக்கு போயிட்டீங்கன்னா திமுகவை தோழமையிலே வச்சிருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு எப்ப எங்க தாவணுமோ அப்ப கரெக்டா தாவிக்கணும். அதுக்கேத்த மாதிரி இங்கேயும் பகைச்சிடக்கூடாது, இங்கேயும் பகைச்சு பகைச்சிடக்கூடாது. நேரத்துக்கு ஏத்த மாதிரி, பெட்டிக்கு ஏத்த மாதிரி, சீட்டுக்கு ஏத்த மாதிரி நீங்க கொத்த கொத்தடிமைகளா மாறுவீங்க. நீங்க தான் கொத்தடிமைகளா இருக்கீங்க. நீங்க தான் திமுகவின் கொத்தடிமை. அவர் அந்த குலத்துக்கு தொழில் செய்யக்கூடிய கொத்தடிமைகளா நீங்க இருக்கீங்களே தவிர அண்ணன் சீமான் அவர்கள் எந்த குலத்தொழிலையும் ஆதரிப்பவர் இல்ல. இப்போ நான் சரி உங்க வழிக்கே வரோம். ஆடு மாடு மேய்ப்பது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் செய்வதுதான், குலத்தொழில் தான் அப்படின்னா எங்க வலிக்குது உங்களுக்கு? அவங்க எல்லாம் சரி அவங்க குலத்தொழிலாவே அதை செஞ்சிட்டு இருக்காங்கன்னா அவங்க சந்தோஷமா செய்யறாங்க. உங்களுக்கு எங்க வலிக்குது? ஆடு மாடை பிள்ளை மாதிரி அவங்க நினைச்சு வளர்க்குறாங்க. ஏங்க எங்க பாட்டிங்க பாட்டி வீட்டுல எல்லாம் ஆடு மாடு வளர்த்துருக்காங்க, ஆடு ஆடு வளர்த்துருக்காங்க, மாடு வளர்த்து பார்த்ததுல. ஆனா அவங்க சொல்லுவாங்க நாங்க முன்னாடி மாடெல்லாம் வளர்த்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்களுடைய சிறு வயதுல நாங்க பார்த்தது ஆடு வளர்த்ததும் கோழி வளர்த்ததும் தான். ஆடு ஆடு பிள்ளை மாதிரி பார்ப்பாங்க. அந்த பிள்ளை பிள்ளைன்னு தான் அதை கூப்பிடுவாங்க. நாங்க தான் ஆடு ஆடுன்னு சொல்லும் போது கூட எங்க பாட்டி பிள்ளை பிள்ளை, எங்களை எப்படி பிள்ளை மக்களேன்னு கூப்பிடுவாங்களோ அது மாதிரி அந்த ஆடுகளை கூப்பிடு கூப்பிடுவாங்க. நீங்க இந்த சமூகம் இல்ல, நான் நிறைய இடங்கள் எங்க ஊர்ல வந்து பால் வாங்குறதுக்கெல்லாம் சின்னதுல பக்கத்து வீடுகளுக்கு போவோம். அவங்க எல்லாரும் குலத்தொழில் செய்யறவங்க கிடையாது. அந்த ஆடு மாடு வளர்க்கும் அந்த சமூகத்தை சார்ந்தவங்கலாம் கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சமூகத்துல கூட இருப்பாங்க. ஆனா அவங்க அதை வந்து பிள்ளையா நினைச்சு பராமரிச்சு வீட்டுக்கு ஒரு ரெண்டு மாடாவது வளர்த்து பால் வித்து தங்களுடைய அன்றாட பொழுதை கழிப்பாங்க. அவங்களுடைய கை செலவுக்கு அந்த குடும்பம் நகர்றதே அந்த ஆடு மாடு பாலை விற்கிற வருமானத்துலதான். இதை எப்படி நீங்க குலத்தொழில்னு சொல்லுவீங்க? திரும்பவும் சொல்றேன், அது குலத்தொழிலாவே இருந்தாலும் உங்களுக்கு எங்க வலிக்குது? இப்போ அதை செய்யறதுனால இப்போ நீங்க என்னதான் செய்வீங்க? அப்ப பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜோ இல்லைன்னா அதுக்கு முன்னாடி இருந்தவங்களோ அவங்க எல்லாம் குலத்தொழில் அந்த குலத்தை சார்ந்தவங்கன்னு தான் அப்ப பால்வளத்துறை கொடுத்துருக்கா? இல்ல அடுத்தது வேளாண் துறை, விவசாயத்துறை இதெல்லாம் இருக்குதே, இதெல்லாம் அப்ப எதுக்கு வச்சிருக்கீங்க? நீங்க ஏன் குலத்தொழிலை ஆதரிச்சு மூணு அமைச்சர்களுக்கு தண்டத்துக்கு நம்ம இப்ப செலவுக்கு காசு கொடுக்கணும், இல்ல தண்டத்துக்கு எதுக்கு மூணு அமைச்சருக்கு வரி பணத்தை கொடுக்கணும்? திருப்பி திருப்பி சொல்றோம், இது உங்களுக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு. ஆடு மாடு மேய்க்கிறது, விவசாயம் பண்றது ரொம்ப அசிங்கமா இருக்குன்னா நீங்க எல்லாரும் மருத்துவ, ஆமா வன்னியரசு இப்ப மருத்துவர் ஆயிருவாரு, இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துல படிச்சு மருத்துவர் ஆயிருவாப்புல. அண்ணன் திருமாவளவன் அவர்களும் இப்போ மூணாவது வருஷம் என்னவோ மருத்துவத்துக்கு படிக்கிறாப்புல, இன்னும் ரெண்டு வருஷத்துல மருத்துவர் ஆயிருவாப்புல. இந்த ஆடு மாடு வளர்க்கறது இழிவா நினைச்சிட்டு மருத்துவம் மருத்துவம்னு ஒரு கும்பல் கூவிட்டே இருக்குல்ல, அதெல்லாம் பாருங்க. இன்னும் அஞ்சு வருஷத்துல எல்லாம் மருத்துவராகி பெரிய டாக்டர்களா அப்படி பத்து ரூபா டாக்டர்களா வலம் வர போறாங்க. சமூக சேவையில சிறந்து வேற வழங்க போறாங்க. விளங்காததுக்கெல்லாம் வந்து விளக்கம் கொடுத்துட்டு இருக்கிறதுதான் எரிச்சல் கோபமா வருது. நீங்க இதை இழிவா கருதுறீங்க. இதை வந்து சீமான் அவர்கள் ஜாதி வெறியின் உச்சத்துல பேசுறாருன்னா அப்ப எதுக்கு திரும்ப திரும்ப கேட்கிற பால்வளத்துறை எதுக்கு, எதுக்கு விவசாயத்துறை, எதுக்கு வேளாண் கல்லூரிகள், எதுக்கு வேளாண் அரசு கல்லூரிகள் வச்சிருக்கீங்க? எல்லாத்தையும் இழுத்து போட்டுட்டு வீட்டுல போய் குப்புற படுத்துக்கோங்க. அப்படி மழை பெய்யும் போது வாயை திறந்துக்கோங்க, தண்ணியை குடிச்சுக்கோங்க, காத்தை குடிச்சுக்கோங்க, உயிர் வாழ்ந்துருங்க பாப்போம்.
யாருமே செய்யலைன்னா, யாரையுமே உற்சாகப்படுத்தல, எல்லாருமே அதை விட்டு வெளியில வந்துட்டாங்கன்னா என்ன செய்வீங்க சாப்பாட்டுக்கு? இந்த அடிப்படை. சரி, அவரு எங்கேயுமே சமூகத்தை பத்தி பேசல. எப்படி ஐந்து ஐந்து திணைகள் நமக்கு இருக்குது, அந்த ஐந்து திணைகள் எப்படி உருவாச்சு? முதல்ல காடுகள்ல மனுஷன் இருந்தான், குறிஞ்சி எனப்பட்டது. அதுக்கு கீழே கொஞ்சம் இறங்கி வந்தான், ஆஹ் மலை அடிவாரத்துல வாழ்ந்தான், அப்புறம் மண் பரப்புல வந்தான், மருதம் ஆச்சு. இப்படி குறி அந்த மலை அடிவாரத்துல வாழும்போது அது முல்லை நிலம் என போற்றப்பட்டது. கடல் பரப்புல வாழ்ந்து மீனை மீன் தொழிலை செஞ்சிட்டு இருக்கும்போது பரதவர் ஆனாங்க. இப்படின்னு அதாவது எட்டாம் கிளாஸ் தமிழ் புத்தகத்துல இல்ல அஞ்சாம் வகுப்பு தமிழ் புத்தகத்துலயும் தான் போட்டிருக்கு. அப்ப அதை போட்டவங்க எல்லாம் குலத்தொழில ஜாதி ஜாதியும் சமூகத்தையும் தூக்கி பிடிச்சிட்டு இருக்காங்களா? இதை எழுதுறவங்க எல்லாம் அந்தந்த ஜாதி, கோனார் ஜாதியும் நாடார் ஜாதியும் தான் இப்போ அந்த புத்தகத்துல அதை இணைச்சிச்சா உட்காந்து. அப்போ குறிஞ்சி திணை படிச்சு படிக்கிறத தப்புன்னு சொல்ல வரீங்களா? அவரு எட்டாம் கிளாஸ்லயும் பத்தாம் கிளாஸ்லயும் அஞ்சாம் கிளாஸ்லயும் படிச்சதுதான் அவர் ஒரு ஆசை ஆசான் மாதிரி திருப்பி திருப்பி அதை எத்தனையோ மேடைகளை சொல்லி புரிய வச்சுட்டு இருக்காரு, எளிதா புரிய வச்சிட்டு இருக்காரு. இன்னைக்கு வந்து அவர் பேசுறதே எழுதி எழுதி மாணவர்கள் எல்லாம் மார்க் வாங்குறாங்க, முழு மார்க் வாங்கி அதை சோசியல் மீடியால பரப்புறாங்க, நாங்க இப்படி எல்லாம் மார்க் வாங்கியிருக்கோம் அப்படின்ட்டு. நீங்க என்னடா வெக்கம் கட்டத்தனமா அவர் ஜாதி எந்த ஜாதியும் அவர் ஆதரிக்கல. அங்க வந்து வெறும் கோனார்கள் தான் வந்திருந்தாங்களா? அந்த கூட்டத்துல அந்த மாடு மாடு மேய்க்கிற முதலாளிகள் அந்த எஜமானர்கள் எல்லாருமே கோனார் தான். உங்களுக்கு தெரியுமா? உங்க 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 சமூகத்துல யாருமே ஆடு மாடு மேய்க்க மாட்டாங்க, யாரும் வயல்ல இறங்கிட மாட்டாங்க. எங்ககிட்ட காது குத்துறீங்க. வயல்வெளியில யாரு வேலை செய்வா, களை பிடுங்க யாரு போவா, எல்லாம் எங்களுக்கும் தெரியும். நாங்களும் கிராமங்கள்ல இருந்து வந்தவங்க தான், சரியா? வேணா எங்களுக்கு வயல் இல்லாம இருந்திருக்கலாம், நாங்க வந்து பண்ணைகள் வச்சுட்டு இல்லாம இருக்கலாம். ஆனா வயல் வெளியில வாழ்ந்தவங்க, பண்ணை வீடுகளை சுத்தி சுத்தி பார்த்தவங்க, எங்களுக்கு தெரியும் வயல் வெளியில யார் யார் வேலை பார்ப்பா, யார் எஜமானா இருப்பாங்க, எல்லாம் எங்களுக்கு தெரியும். என்னவோ நீங்க வந்து அந்தரத்துல இருந்து குதிச்ச மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்க வேண்டாம், சரியா? இங்க யாரும் யாரையும் முத்திர குத்தி குலத்தொழிலாவே அவர் சொன்னாலும் அது தப்பு இல்லைங்கிறதா நான் இப்ப சொல்ல வரேன். அது குலத்தொழிலாவே இருக்கட்டுமே, அது ஒண்ணும் அவர் ஆடு மாடு வளர்க்குற குழந்தை குட்டியை வளர்க்குற மாதிரி. அப்ப நீங்க இப்ப என்ன சொல்லுவீங்க? கல்யாணம் ஆகி குழந்தை பெத்து பிள்ளை பெத்து அதை வளர்த்தா அது குலத்தொழிலா? ஆமா, மனித மனித குலத்தொழில் அதுதான். அப்போ அது வேண்டான்றுவீங்களா? அவங்க ஆசை ஆசையா செஞ்சா செஞ்சுட்டு போறாங்க, எல்லாரும் தான் செய்யறாங்க. சரி, இப்போ நான் கேக்குறேன், இதே திமுக அரசு வீடு அந்த விவசாயிகளுக்கு ஆடு மாடு கொடுத்ததே, அதுக்கு வந்து ஏதோ இந்த கடன் உதவி இல்லைன்னா இந்த அவர்களுக்கு இல இலவசமாகவோ இல்லை கடன் உதவியிலேயோ ஆடு மாடுகள் கொடுத்ததெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்ப என்ன முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் குலத்தொழிலை ஊக்குவிக்கிறாரா? அந்த குடும்பம் மருத்துவர் ஆயிடக்கூடாது, ஆடு மாடை கொடுத்து அவங்கள வந்து விவசாயியாவே வச்சிருக்கணும், ஆடு மாடு மேய்க்கிறவங்களாவே வச்சிருக்கணுங்கிற அந்த கெட்ட எண்ணத்துல அவர் கொடுத்தாரு, அப்படிதானே? அதே மாதிரி இப்ப கலைஞர் நூற்றாண்டுல ஒரு கோடி பனை திட்டத்துக்கு நாங்க வந்து விதை வழங்குறோம் அப்படின்ட்டு ஒரு அறிவிப்பை கொடுத்தாரு. அப்ப இவர் அவர் குலத்தொழிலுக்கு தள்ளுறாரு, அப்படிதானே? நாடார்கள் எல்லாம் பனையேறி ஆகணும், நாடார்கள் மருத்துவர் ஆயிடக்கூடாது, நாடார்கள் வந்து அந்த சமூகம் வந்து ஆஹ் படிச்சு பெரிய பெரிய பொறியாளர், பெரிய பெரிய பட்டதாரிகள், பெரிய ஒயிட் காலர் ஜாப்ல எல்லாம் உட்கார்ந்துடக்கூடாதுங்கிற ஒரு கெட்ட எண்ணத்துல அவர் வந்து அந்த சமூகத்துக்கு பண விதவி பண விதை தர்றோம்னு பனைக்கொடி திட்டத்தை உருவாக்குனாரா? அப்படியா? அப்ப ஸ்டாலின் அவர்கள் வந்து குலத்தொழில தள்ளுறாரு அப்படின்னு நீங்க சொல்லுவீங்களா? ஸ்டாலின் அவர்கள் சொன்னா அது வந்து ஒரு அருமையான திட்டம். அவர் வந்து அவரே எங்க அண்ணன் சொல்றதை பார்த்து பார்த்து ஒரு திட்டமா போடுறாரு. இது எல்லாமே எங்க அண்ணனை பார்த்து கீயடிச்சாங்காப்பி, அது வேற விஷயம். இதுக்கடையில அவரு சொன்னா அதை கேட்க துப்பு இல்ல. ஆனா இவர் வந்து ஜாதி வெறின்னு உச்சக்கட்டமா ஜாதி வெறியில ஆடுறது உங்க கும்பல், சரியா? நாங்க எப்படி தெரியுமா, நாங்க வந்து எவ்வளவு நாள் தான் நாங்க வந்து இப்படி அடங்கி கிடக்கிறது அப்படி இப்படின்னு அடிதடியில இறங்குற ஆட்கள்லாம் நீங்க தான். உங்களோட அடிதடி கட்ட பஞ்சாயத்துகள் கேட்டாலும் அது இன்னும் நரகசாரமா இருக்கும். ஆனாலும் நீங்க ஒரு புறக்கணிக்கப்பட்ட சமூகத்தின் பிரதிநிதிகள். உங்களை வந்து அப்படி பொது வழியில வந்து உண்மையை பேசுறவங்களாம் உடச்சு பேசிட முடியாது. ஏன்னா இன்னும் புறக்கணித்தல்ங்கிறது உங்கள் சமூகத்துக்கு உங்கள் கட்சி எங்க திமுக கட்சியை உங்களை அந்த பாடுபடுத்துது அப்படிங்கிறத உணர்ந்து நாங்கெல்லாம் கொஞ்சம் பாவம் பார்த்து விட்டோம்னா ஒரேடியா எங்க அண்ணனை போட்டு நீங்க வந்து இல்லாதது போல பேசுறீங்க. அவர் பேசாதது, அவர் நினைக்காதது, அவர் யோசிக்காதது, அவருக்கு மனசுல இல்லாத வஞ்சனை எல்லாம் நீங்க வந்து போட்டு போட்டு புகுத்தி அவருக்கு வந்து ஒட்ட பாக்குறீங்க. நிறுத்திக்கோங்க இதெல்லாம். நீங்க எங்கெங்கெல்லாம் தோழமையோட இருக்கணுமோ அங்கங்க போய்க்கோங்க. எப்படியெல்லாம் பெட்டி எங்கெல்லாம் பேசப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி ஒட்டிக்கணுமோ. நீங்க உங்க சமூகத்துக்காக ஆரம்பிச்ச இந்த கட்சி தனியா நின்று இந்த உங்க சமூகத்துக்காக நீங்க பாடுபடுறீங்களா? இல்ல. அதை விட்டுக்கிட்டு அடுத்த அந்நிய மாநிலத்துல இருந்து வந்து வந்துகிட்டு தனக்கு தானே ஒரு சமூக பேரை வச்சுக்கிட்டு திரியிற இந்த வெறியாளர்கள், இந்த கொலகார பாவிகளுக்கு கூட தொங்கு சதையா ஒட்டிக்கிட்டு இருக்கீங்க. அடிச்சே கொன்ன படுபாவி அரசு கிட்ட மாத்தி மாத்தி ஒட்டிக்கிட்டு இருந்துகிட்டு நீங்க எங்களெல்லாம் சொல்ல வந்துட்டீங்க. உங்களெல்லாம் அண்ணன் எத்தனையோ கூட்டத்துல அண்ணன் திருமாவளவனையோ அவர்கள் சார்ந்தவர்களையோ பேசாதீங்கன்னு அவ்வளவு அவ்வளவு இதா சொல்லியிருக்காரு. அவரோட பெருந்தன்மை எல்லாம் வராது. அவரோட கால் தூசி கூட நீங்க இடம் வர மாட்டீங்க தெரியுமா? அவ்வளவு இதா சொல்லுவாரு. நீங்க யாரை விமர்சிக்கணும், யாரை சொல்லணும், நமக்கு எதிரி யாரு? காங்கிரஸ், பாஜக, திமுக, அதிமுக, இதுதான் நமக்கு எதிரி. எதிரி யாருன்னு பார்த்து அடிங்க, ஏன் அண்ணன் அடிக்காதீங்க அப்படின்னு சொன்னவரு நன்றி கெட்டவங்கன்னா நீங்க எல்லாரும் தான். கொஞ்சம் கூட உங்களுக்கெல்லாம் மனசாட்சியும் கிடையாது. அதாவது அந்த திமுக சீட்டுக்காக அதுக்காக உட்காந்து இப்படி சிங்சாங்க அடிக்கிறீங்களே, உங்களுக்கு மனசாட்சியும் கிடையாது. உண்மையிலே சொல்றேன், வரும் தேர்தலோட உங்களுடைய சமூகமே உங்களுக்கு ஓட்டு போடாது. எங்கள் அண்ணன் சீமானுக்கு தான் ஓட்டு போடணும், எழுதி வச்சுக்கோங்க சரியா? நீங்க நீங்களும் திருமாவளவன் அண்ணனும் ஒரு நாலு பேரும் தான் அங்க ஓட்டிக்கிட்டு இருப்பீங்க கடைசி வரைக்கும். சரி, அடுத்தது பார்த்தா இன்னொரு ஒருத்தர் தமிழின துரோகி, தமிழின துரோகி கருணாநிதின்னு சொன்ன ஒரு கருணாநிதியின் தம்பி தான் இந்த வைகோ அவர்கள். அதாவது சின்ன கருணாநிதி அப்படின்னு கூட நம்ம சொல்லிடலாம். இவரும் தமிழின துரோகி தான். மேடை தோறும் தமிழின துரோகி, ஈழத்துக்கு செய்த துரோகம் என்ன அப்படி இப்படின்னு ப பட்டியல் போட்டு பேசி நூலு நூலா எழுதி வெளியிட்ட இந்த வைகோ திருப்பி கண்கள் பனித்தது, இதயம் குளிர்ந்தது, கால் நடுங்கியது, கை உதறியதுன்னு போய் அதே தமிழின துரோகத்தோட ஒண்ணு சேர்ந்து ஒத்த சீட்டுக்காக மகனை நிப்பாட்டுறதுக்காக, மகனுக்கு தனக்கும் எம்பி சீட்டு வேணுங்கிறதுக்காக கொத்தடிமை, அடுத்த கொத்தடிமையா இதே துரோகத்துல போய் வீழ்ந்த இன்னொரு துரோகி தான் இந்த வைகோ. இவர்கள் வந்து ஏதோ ஒரு ஸ்டெர்லைட் ஆலையில வந்து நேற்று ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த அவருடைய கட்சி பொதுக்கூட்டம், அதுல வந்து ஸ்டெர்லைட் ஆலையில வந்து காசு வாங்கிட்டாருன்னு நாம் தமிழர் கட்சியில இருந்து மீம்ஸ் போட்டுட்டாங்களாம். மீம்ஸுக்கே பயந்து இவரு வந்து மீம்ஸுக்கே தாங்க முடியாத இந்த ஆளு மைக்ல நின்று அப்படி நாங்க யாரு தெரியுமா அப்படியா, நீங்க யாருன்னு எங்களுக்கு தெரியும், பணம் கிடைச்சா மண்டிட்டு இன துரோகிகள்கிட்ட சரண்டர் ஆகுற இன்னொரு துரோகிங்கிறது எங்களுக்கு தெரியும். நீங்க வந்து என்ன நான் கண் அசைச்சா எங்களுடைய தொண்டர்கள் சும்மா இருக்க மாட்டாங்க. ஆமா, நாம் தமிழர் கட்சி பிள்ளைங்க புளியங்கா பறிச்சிட்டு இருப்பாங்க. எங்க கை மட்டும் அப்படியே எங்க எங்க வந்து புளியங்கா கிடைக்குது அதை பறிச்சுட்டு தின்னுட்டு போவோன்ட்டு நாங்க புளியங்கா பறிச்சுட்டு திரிவோம். நீங்க அடி நீங்க வந்து கண்ணை காட்டி நீங்க வந்து ரவுண்ட் கட்டுற வரைக்கும் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் அப்படி பார்த்துக்கிட்டே உட்காந்துட்டு இருப்பாங்க. ஏற்கனவே கட்சி ஆபீஸுக்கு போனவங்க கதை தெரியும்ல, அதனால கொஞ்சம் கர சரியா யார்கிட்ட மோதுறோம், எதுக்கு மோதுறோம், அவங்க உங்க தப்ப சொல்லி மீம்ஸ் போடுறாங்களா அப்படி இல்லை நிரூபிங்க. உங்ககிட்ட குற்றம் இல்லைன்னா நீங்க உங்க நான் அந்த குற்றத்தை செய்யல நிரூபிங்க, நிரூபிக்க முடியலன்னா சும்மா போங்க. அதுல வேற சேர் காலி சேரை வந்து கேமரால எடுத்துட்டாங்களாம், அந்த கேமராவை புடுங்கு. ஏன் காலி சேரை எடுக்கிற நீ? வெளியில எத்தனை பேர் நிக்கிறாங்க, வெளியில வந்து இவருக்கு பேச்ச கேட்க முடியாம இந்த துரோகி இந்த புழுகுனியோட பேச்ச காதுல காது கொண்டு கேட்க முடியாம இவங்க கட்சி ஆட்களே வெளியில சமோசா சாப்பிட போயிட்டாங்க. அந்த கும்பல போய் எடுத்து போடணுமா? காலி சேரை எடுக்க கூடாதான். காலி சேர் மட்டும் இல்ல, உங்க கட்சியே காலி தான். நீங்க எல்லாம் எகத்தாளம் பண்ண பண்ண, நீங்க எல்லாம் கிண்டல் கேலி பண்ண பண்ண, நீங்க எல்லாம் அதாவது பெரிய என்ன சொல்றது பயங்காட்டி பயமுறுத்தலாம் அப்படின்னு நினைக்க நினைக்க அண்ணன் வந்து வீரியமா எழுப்பி எழும்பிட்டே இருப்பாரு. அண்ணன் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, நீங்க என்ன புறக்கணிக்கலாம், என்ன புறக்கணிக்கலாம், ஏன் அரசியலை புறக்கணிக்க முடியாது. அதே மாதிரி நீங்க என்னைக்கு என்ன ஆகாதவன் இவன்லாம் ஒரு ஆளா அப்படின்ட்டு ஆகாதுன்னு வேண்டாம்னு போட்ட ஒரு கல்லு தான் கோபுரத்துக்கு கலச கல்லா மாறுச்சு அப்படிம்பாரு. அதுதான் இறைவழியில வேதாகம அடிப்படையிலே நான் சொல்றேன், ஆகாதென்று தள்ளிய கல்லே மூளைக்கு தலைக்கல் ஆயிட்டு. இதை நான் அடிக்கடி எல்லா காணொலியிலும் சொல்லிட்டே இருக்கேன். ஏன்னா நீங்க அவரை வந்து ஒரு அரசியல் தலைவரை இதை அதாவது கேடுகட்ட அரசியல் தலைவரெல்லாம் புகழ்ந்து தூக்குறீங்க. இன்னொன்னு நான் கேட்கிறேன், இந்த பரோட்டா செந்தில்வேல் என்ன சொன்னாப்லன்னா, அதிமுக வந்து அப்படி பண்ணுச்சு இப்படி பண்ணுச்சு, ஆனா கருணாநிதி வந்து நல்லவர் வல்லவருன்னு சொன்னீங்க. ஆஹ் அதிமுகல வந்து இப்ப நம்ம வந்து அதிமுக திமுக வந்து நல்லது அப்படிங்கிறதுக்கு என்னெல்லாம் சொல்றாப்லன்னா, அதிமுக வந்து பதிமூணு பேரை ஸ்டெர்லைட் ஆலையில கொன்னுச்சு. ஆமா, திமுக வந்து தான் ஆஹ் தாமிரபரணி ஆறுல போலீஸ் காவல்காரங்களை வச்சு தண்ணியிலே அடிச்சு அடிச்சு கர்ப்பிணி பெண்கள் கூட எழும்ப விடாம குழந்தை சின்ன ஒன்றரை வயசு குழந்தையோட அடிச்சே கொன்னுச்சு, பார்த்துட்டு சும்மாதான் இருந்துச்சு. அடுத்தது வந்து கீழ்வெண்மணி படுகொலையில வேடிக்கை பார்த்துக்கிட்டு அந்த ஜமீன்தாருக்கு பக்கமா நின்னுச்சு, அந்த ஈவேரா அவரோட சேர்ந்துகிட்டு அதுல நின்னுச்சு. அப்படி திமுக அதிமுகல துப்பாக்கி சூடு ஸ்டெர்லைட் கொடநாடு வழக்குன்னா, திமுகல இப்ப சொன்னது பனிமலர் வழக்கு, தடா கிருஷ்ணன் வழக்கு, லீலாவதி வெட்டி கொலை படுகொலை அப்படின்னு எக்கச்சக்கமா இருக்கு. மொத்தத்துல பார்த்தா திமுகவும் அதிமுகவும் ஒன்னாதான் இருக்கு. அதுல வேற கலைஞர் மேல எந்த ஊழலும் நிரூபிக்கப்படலையாம். ஆமா, எடப்பாடி மேலேயும் தான் எந்த ஊழலும் நிரூபிக்கப்படல. அப்ப எடப்பாடியவே தேர்வு செஞ்சுட்டு போயிடலாமே, எதுக்கு வந்து கருணாநிதியை தேர்வு செய்யணும், இந்த திமுகவை தேர்வு செய்யணும்? நீங்க என்ன சொல்றீங்க, இதெல்லாம் அதிமுக ஆட்சியில நடந்துச்சே, இந்த இவ்வளவு மோசம் நடந்துச்சே, இவ்வளவு ஊழல் நடந்துச்சேன்னா அவ்வளவு ஊழல் அவ்வளவு கொலை கொள்ளை எல்லாமே திமுக ஆட்சியிலே நடக்கு, திமுக அரசியல் தலைவர்களாலே நடத்தப்படுது.
கூலிப்படைகளை வச்சு. அப்ப ரெண்டும் ஒண்ணு தானே. இப்ப ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கீங்க, ஒரே மாதிரி கள்ளர்களா திருடர்களா ஊழல்வாதிகளா ஒரே மாதிரி. இவனுக்கும் திருட்டு பட்டத்துல நூறு மார்க்கு, திமுகக்கும் நூறு மார்க்கு. இப்போ யாரை தான் தேர்ந்தெடுக்கிறது? ரெண்டு திருடர்களை யாரை தேர்ந்தெடுக்கணும்? அதனாலதான் மூணாவது மாற்று கட்சியை நோக்கி நாம் தமிழர் கட்சி பக்கம் வர்றதே. இந்த நாம் தமிழர் கட்சி பக்கம் வந்ததுக்கு காரணமே திமுகவும் திருட்டு கட்சி தான், அதிமுகவும் திருட்டு கட்சி தான், காங்கிரஸ் மெகா ஊழல் செஞ்ச போபாஸ் ஊழல்லாம் எங்களுக்கு தெரியும் செஞ்ச கட்சி தான், ஆஹ் மதவெறி பாஜக வந்தா என்ன ஆகும் எல்லாம் தெரிஞ்சுதான் இந்த நாலு போக்கிரி கட்சிகளும் வேண்டாம், எங்களுக்கு ஒரு ஏமாற்றாத மாற்று கட்சி வேணும் அப்படின்னு நாம் தமிழர்ல நிக்கிறோம். சரியா? உங்களை மாதிரி இந்த திருடன் இருந்து கிடைச்சா இந்த திருடனுக்கு ஆதரவாகவும், அந்த திருடன்ட்டு இருந்து நிறைய காசு கிடைச்சா அந்த திருடன்கிட்ட வந்து வாங்கி பழச்சிட்டு அதுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய திருட்டு கூட்டம் நாங்க கிடையாது அப்படிங்கறத இந்த காணொலியில சொல்லிக்கிறேன்.